வணக்கம் நண்பர்களே. ஒரு நடிகர், ஹாலிவுட் நடிகர், பெயர் மைக்கேல் ஷீன். அவர் இங்கிலாந்தில் உள்ள தெற்கு வேல்ஸில் டாடா ஸ்டீல் கம்பெனி ஒன்று க்ளோஸ் ஆயிடுது. அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு ஃபேக்ட்ரி க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்போ அதில் வேலை செஞ்ச ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவங்க வாழ்வாதாரம் இழக்கிறாங்க. அதில் குறிப்பாக நைன் ஹண்ட்ரட் பேர் வந்து கடனில் சிக்கிறாங்க. கடன், ஒரு நிதி நிறுவனத்தில் கடன் வாங்கி சிக்கிக்கிட்டாங்க. அப்போது இந்த தெற்கு வேல்ஸில் சொந்த ஊராக கொண்ட நடிகர் மைக்கேல் ஷீன் அவர் என்ன பண்ணுறாரு, இன்னமும் நம்ம ஊர் நடிகர்கள் மாதிரிலாம் இல்லை, அதை நான் என்னென்னு சொல்ல வரல, சொன்னால் அரசியல் ஆயிரும். அந்த வேலை செஞ்சு கடன் வாங்கினாங்க, எங்கே கடன் வாங்கினாங்களோ அந்த நிறுவனத்தில் அந்த ஒட்டுமொத்த கடனை, இப்போ இண்டிவிஜுவலாக ஒரு நைன் ஹண்ட்ரட் பேர்ஸ் வாங்கியிருக்காங்களோ அதை பண்டிலாக இவங்க பண்டில் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அதை அப்படியே அவர் வாங்கிட்டார். ஒரு நிறுவனம் ஆரம்பித்து அந்த நிறுவனம் அந்த கடன்களை வாங்கி விட்டது. இப்போ பழைய நிறுவ பழைய இதில் கடன் எப்படி செலுத்துனாங்களோ அது மாதிரி இல்லை, குறைவான அமௌண்ட்டை செலுத்தி அந்த கடன் அடைச்சா போதும். இது அவங்களுக்கு சாத்தியமும் கூட. குறைவான கடன், அந்த மாதம் இஎம்ஐன்னு சொல்லுவாங்களே, அதை எளிமையாக செலுத்தி மிக எளிதாக கடன் அடைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு அந்த நடிகர் உதவி பண்ணியிருக்கார். அதுக்கு அவர் என்ன வேலை அந்த கம்பெனி கொடுத்தார், எப்படி வாங்கினார், இது வந்து அந்த அஃபிஷியல் விவகாரம். ஆனால் இப்போது அந்த தொள்ளாயிரம் தொழிலாளர்களும் கடனிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் சாதாரண கடன் இல்லை, மில்லியன் டாலர்ஸ். கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் பேருக்கு அவர் கட்டியிருக்கிறது வந்து one million dollar, U S dollar value பார்த்துக்கங்க, இந்தியன் வேல்யூவில் ஒன் மில்லியன் யூஎஸ் டாலர் கட்டியிருக்காரு. கடன் அவர் வாங்கிட்டார். இப்போ அவங்க செலுத்த வேண்டியவங்க அதை விட குறைவாகவோ எளிதாவோ ஏதோ ஒன்று, அவங்களுக்கு இப்போ கஷ்டம் இல்லை. அதுதான் அவர் சொந்த ஊர் போனார், இதை கேள்விப்படுறாரு, அதை ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் சொல்ல போகிறாருந்தா இந்த கடனை நீ கட்ட வேணாம், தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்கிற கூட அந்த நிறுவனம் வந்துடும். முதல்ல கட்ட சொல்லியிருக்காங்க, இவ்வளோ இது வரைக்கும் இப்படி கட்டியிருந்தீங்களா பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுங்க அப்படின்னு உதவி பண்ணியிருக்காரு அந்த நடிகர். அவரே சொந்தமாக நிறுவனம் ஆரம்பிச்சு. இது கடவுளுக்கு நிகரான உள்ளம் இல்லையா? ஏதாவது நம்ம ஒப்பிடுற அளவுக்கு இங்கே இருக்காங்களா? குறிப்பாக அரசியல் கட்சி தொடங்கி நான் எல்லாத்தையும் பெண்களை பாதுகாப்பேன், சட்டத்தை பாதுகாப்பேன், சார ரைத்த ஒழிக்கன்னு ஒரு சொல்லலை, அதை பாதுகாப்பேன் இதை பாதுகாப்பேன்னு சொல்கிற ஒரு முதலில் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் மிக உதவியாக இருக்கும். நடிகர் விஜய்க்கு தான் இதை சொல்கிறேன். நடிகர் விஜய் கவனத்திற்குன்னு போட்டு தான் இந்த இதை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் முழுசாக பார்த்தவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். முடிஞ்சால் அந்த பதிவை விஜயோட காதுக்கு கொண்டு போங்க. அல்ல பக்கத்தில் இருக்க லாட்ரி அதிபர் இருக்கார், தேர்தல் வியூக அமைப்பாளர், அவர் கொண்டு போங்க. P K Kishore, sorry Prashanth Kishore கொண்டு போங்க. பி கே சொல்கிறவர் ஜான் ஆப்ரஹாமா, அவர் அவர் கொண்டு போங்க. மொத்தத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணுங்கள் ரசிகர்களுக்கு. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.